இறைவா, எங்கள் தந்தையே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரலோக தந்தையே, எங்களின் பிதாவே, எங்களுக்கு சமாதானத்தை தந்தருளும். நாங்கள் இரு நாட்டு மக்களும், நாங்கள் பக்கத்து பக்கத்து நாட்டு பிள்ளைகள், ஒரே தாயின் மக்கள். எங்களுக்குள் பிரிவினையை தராதையும். அப்பா, எங்களுக்குள் மோதலை ஏற்படுத்தாதையும். எங்களுக்கு சமாதானத்தை தந்தருளும். எங்களுக்குள் சண்டை வேண்டாம், போர் வேண்டாம். தயவு செய்து எங்கள் மேல் இரக்கமாயிரும். புதுமை செய்தருளும். சண்டையை தவிர்த்து விடுங்கள். நாங்கள் வளர்ந்து கொண்டு வருகிறோம். எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உமது பிள்ளைகளை காப்பாற்றியருளும். நாங்கள் இருவரும் ஒரு தாய் மக்கள், உமது பிள்ளைகள். எங்கள் மேல் இரக்கமாயிரும். புத்தர் வந்த திசையிலே போ, புனித காந்தி மண்ணிலே போர் வேண்டாம், தவித்தருளும்.
மற்ற நாடுகளிலும் சண்டை போர் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களையும் அவர்கள் மீதும் இரக்கம் கொண்டு, உமது பிள்ளைகளாகிய எங்கள் எல்லோர் மீதும் இரக்கம் கொண்டு எங்களை சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ விடுங்கள் எங்கள் தந்தையே. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் தீமைகளை உமக்கு விரோதமாக செய்த உமக்கு விரோதமாக நாங்கள் செய்த சகல குற்ற குறைகளை மன்னித்து எங்களை ரட்சித்தருளும். எந்த சோதனைக்கும் எங்களை ஆளாக்காதீர்கள். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். சேசுவே, தந்தையே, தூய ஆவியானவர்களே, எங்கள் நாட்டுக்குள்ளே சண்டை வேண்டாம். அவர்கள் எங்கள் நாட்டு பக்கத்து வீட்டு நாட்டுக்காரர்கள். அவர்கள் எங் நாங்கள் இருவரும் பக்கத்து பக்கத்து நாட்டை சேர்ந்தவர்கள். ஆனால் உமது பிள்ளைகள் எங்களை பாதுகாத்தருளும். ஆமென்.